இந்த மனைகள்லாம் ஒரு சதுரடி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா மட்டும்தான். இதுலயே பத்திரப்பதிவும் உங்களுக்கு இலவசமா பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மனைகளை நீங்க புக் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பட்டுப்புடவை இலவசமா தராங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்க வீடியோ ஃபுல்லா பாருங்க. விழுப்புரம் கோலியனூர் பக்கத்துல லொக்கேட்டா இருக்க எஸ்ஆர்எஸ் குரூப்ஸோட சாய் ஐஸ்வர்யம் கார்டன் பத்தி தான் பார்க்க போறோம். இங்க பிளாட்ஸ்லாம் ஒரு square feet just triple nine rupees தான். Sai Aishwaryam garden September twenty first, அதாவது இன்னைக்கு தான் ஓபன் பண்ணிருக்காங்க. இங்க டோட்டலா தேர்ட்டி த்ரீ பிளாட்ஸ் இருக்கு. But ten plots pre booking பண்ணிட்டாங்க. தேர்ட்டி டேஸ்க்குள்ள நீங்க மனைகளை ரெஜிஸ்டர் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்திரப்பதிவு இலவசமா பண்ணி கொடுத்துருவாங்க. கூடவே ஒரு பட்டு புடவையும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. நல்ல பெரிய தார் சாலைகள், த்ரீ பேஸ் பவர் சப்ளை, ஒவ்வொரு மனைக்கும் தனித்தனி குடிநீர் வசதி, பாதுகாப்புக்கு மதில் சுவர், செக்யூரிட்டி சர்வீஸ், தென்னை மற்றும் மாங்கன்று அங்கங்க நிறைய இடத்துல வச்சிருக்காங்க. இந்த மனை பிரிவுல தமிழ்நாடு கவர்மெண்டோட டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்ட் இருக்கு. இங்க இருந்து Siga engineering college, Villupuram Vidyalaya C B S E school, A R engineering college, Venkatachalapathi polytechnic college, Mundiyampakkam government hospital, இது எல்லாமே பக்கத்துல தான் இருக்கு. சென்னை டு கும்பகோணம் பைபாஸ், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தாலுகா கப்பியாம்புலியூர் ஊராட்சியில தான் எக்ஸாக்டா நம்ம எஸ்ஆர் குரூப்ஸோட சாய் ஐஸ்வர்யம் கார்டன் அமைஞ்சிருக்கு. ஃபார் மோர் டீடைல்ஸ் ஸ்கிரீன்ல தர்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிளாட்ஸை சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க.